படிங்கப்பா, ஏப்பா நீங்கள் படிக்க வேண்டிய வயசில் ஏப்பா இப்படி பண்ணுறீங்க? அந்த வேலைக்கு இந்த வேலைக்கு நொந்த வேலைக்கு போகிறீங்க, படிங்க. ஒரு கையெழுத்துனாலும் போட தெரியும்ல, ஒரு பேப்பர்னாலும் படிக்க தெரியும்ல அப்படின்னு நாம் சொல்கிறோம். அந்த பையன் என்ன பண்ணுறான், படிச்சுட்டு காலேஜ் வரைக்கும் முடிச்சிடுறான். முடித்த பிறகு வேலை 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 அப்படின்னு தேடுறான். எங்கே இருக்க வேலை? எங்கேயுமே இல்லை. இது யார் ரெடி பண்ணி கொடுக்க வேணும்? அரசு தான். படித்த இளைஞர்களுக்கு வேலை என்ன? அரசு விளம்பரம் மட்டும் போடும், படிங்கள், ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு வீட்லையும் படிக்க வேணும் அப்படிங்கிறீங்க. எங்கே படிக்கிறீங்க? படித்தாலும் எங்கே வேலை கொடுக்குறீங்க? தமிழக அரசிடம் எத்தனை துறை உள்ளது? விரலை விட்டு என்னன்னா எண்ணிக்கிட்டே போகலாம், அந்தளவுக்கு துறை இருக்குது. எங்கே அந்த துறையெல்லாம்? கும்பகர்ண போல தூங்க விட்டுட்டு டாஸ்மார்க் துறை மட்டும் அமோக வளர்ச்சி, டெவலப் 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 பண்ணுறீங்க. ஏன் எம்எல்ஏ, மந்திரிகள், எம்பிக்கள் எல்லாம் சாராய ஆலை வச்சுருக்கிறான், அவன் பிஸ்னஸ் ஓடட்டுன்னு சாராய டாஸ்மார்க் ஆலையை மட்டும் டெவலப் பண்ணுறாங்க. படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்கே இல்லை. கடைசியில் அவன் மன உளைச்சலாகி கஞ்சா குடித்து தண்ணியை சாராயத்தை குடித்து அவன் வாழ்க்கையை ஸ்பாயில் ஆயிடுது. தயார் பண்ணி கொடுக்கறது வேலையை யார்? கவர்மெண்ட்டு தான். ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வேலை தயார் பண்ணி கொடுக்க வேணும். வேறு யார் தயார் பண்ணி கொடுப்பா? தவறான பாதையில் இளைஞன் செல்கிறான் என்றால் யாரு காரணம்? இந்த சமுதாயமா? சமுதாயம் அல்ல, நம்மை ஆள்கின்ற இந்த கவர்மெண்ட்டு தான். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எங்கே? பொருளாதார உயர்வு கிடையாது. ஒவ்வொரு எம்பி, எம்எல்ஏ, மந்திரி வச்சிருக்கிறான் கோடி கோடியா. மக்கள்கிட்ட பணப்புழக்கமே இல்லை. ரொம்ப கொடுமை சார். இளைஞர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறி.